ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் சென்னையிலேருந்து கும்பகோணத்திற்கு பொங்கலுக்காக வந்திருக்கோம். எங்கள் ஊர் கும்பகோணத்தை பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குதுன்னு. நாங்கள் கும்பகோணத்தில் பரவாக்கரைங்கிற கிராமத்தில் தாங்க இருக்கோம். பார்க்குறதுக்கே எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். தூங்கி எழுந்திரிச்சிடமே நாங்கள் இந்த க்ரீனிஷாக இருக்கிற இடத்த தான் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்ப்போம். டோர் ஓப்பன் பண்ணாலே அவ்வளோ ஒரு க்ரீனிஷாக இருக்குங்க. பொங்கல்னாலே கலர் கோலத்துக்கு பஞ்சம் இருக்காது. நான் வரும்போதே சென்னையிலேருந்து கலர்ஸ் எல்லாமே வாங்கி எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. தனித்தனி பாக்ஸில் வச்சு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு 2 பாக்ஸ் இது மாதிரி வாங்கிட்டு வந்துட்டேன் நான். எல்லா கலர்ஸையும் இந்த பாக்ஸில் கொட்டி நம்ம மெயின்டைன் பண்ணும்போது அது கரெக்டாக நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்கிறதுனால நான் இந்த மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன். நம்ம வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம அது ஸ்டோர் பண்ணி வச்சு நெக்ஸ்ட் இயர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் எல்லாத்தையும் கலர்ஸ் எல்லாத்தையும் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேங்க. மறுநாள் காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மார்கழி மாதம் அப்படின்னாலே கோலம் தாங்க ஃபேமஸ்ஸு. வில்லேஜ் சைட்லாம் நல்லா பெருசு பெருசாக போடுவாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் போட்டிருக்கேன். கோலம் போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் எனக்கு தெரிஞ்ச கோலத்தை நான் போட்டிருக்கேங்க. காலையிலே எழுந்திரிச்சு நான் நிலவாசலில் தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறமா பிரம்ம முகூர்த்த பூஜைக்கான பஞ்ச தீபம் ஏற்றி நான் வழிபாடு செஞ்சுட்டேங்க. நெய்வேத்தியமாக கல்கண்டு தான் வச்சேன். இது என்னோட day 40 brahma muhurtha பூஜைங்க. சென்னையிலேருந்து ஊருக்கு வரும்போது மட்டும் எனக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை கண்டினியூவாக பண்ண முடியாதுங்க. மறுநாள்லேருந்து என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜை நான் ஸ்டார்ட் பண்ணுவேங்க. எளிமையான முறையில் நான் என்னோடய பூஜையை செய்து முடிச்சிட்டேங்க. Thank you.